ஆத்ம வணக்கம். ஆத்மபிதா சுவாமி சிவானந்த பரமஹம்சர் அவர்கள் அருளிய எண் சாண் பனை மது. துஞ்சத்து எழுத்தச்சன் என்கிற மகான் நீர் சொன்ன விதத்தில் உள்ள மது வகைகளான கள், சாராயம் முதலியவைகளை சாப்பிட்டதில்லை. அந்த மகான் சாப்பிட்டிருந்த மது எண் சாண் பனையின் தலையில் ஊறிய மதுவாகும். அந்த பனையின் தலை என்பது ஜடத்தினுடைய ஏழு சாணுக்கு மேல் பாகமாகிய எட்டாவது சாணாகிய சிரசாகும். அந்த சிரசில் இருக்கின்றதாகும் மது. அம்மதுவை லம்பிகா முத்திரையினால் பானம் செய்வதாகும். அதாவது லம்பிகா என்றால் லம் கூட்டல் அம்பிகா. லம் என்பது பிரகாசம், அம்பிகா என்பது லோகமாதாவாகிய சக்தி. அந்த சக்தி தன்னுடைய சிரசினுள்ளில் அடங்கும் போது அமிர்தம் இறங்கும். அதாவது தன்னிலிருந்து வெளியினுள்ளில் பரவியிருக்கின்ற சக்தி தன்னில் தானே லயித்து நிறைந்து மிகுந்து வரும்பொழுது சிரசில் இருக்கின்ற அமிர்தம் இலகுகின்றதாகும். அந்த அமிர்தத்தை பானம் செய்து சதா ஆனந்தமத்தனாகலாம். இவ்விதமுள்ள மதுவையாகும் அந்த மகான் சாப்பிட்டிருந்தார். இதை ஆலோசிக்காமலும் அறியாமலும் உலகவாசிகள் தப்பிதமாக கருதி கேரள குருவாகவும் மகாஞானியாகவும் இருந்த துஞ்சத்து எழுத்தச்சன் என்கிற ஜெகத்குருவாகிய மகானை நீர் சொன்னதுமான கள்ளும் சாராயமும் குடித்தார் என்று ஓர் அபவாதம் சொல்லி அந்த மகானை குற்றப்படுத்தியும் அந்த மகான் செய்ததை நாங்களும் செய்யக்கூடாதா என்று அகம்பாவம் நடித்தும் அந்த மகான் சாப்பிட்ட கல்லை தெரியாமல் புத்தி இல்லாமல் நீர் சொன்னதான கள்ளும் சாராயமும் குடித்து முன்னோர்கள் தேடி வைத்துள்ள செல்வங்களை நாசப்படுத்தி மிகவும் அயோக்கியர்களாகி தம்மில் கலகம் செய்து அடிதடியும் குத்தும் வெட்டும் காயமும் பட்டு சண்டையும் வழக்குமாகி அபராதமும் சிறைவாசமும் முதலிய தண்டனைகளை அனுபவித்து வருகிறார்கள். ஆத்ம வணக்கம்.